மேசராசி நேயர்களே, இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் வீற்றிருப்பார். 5ஆம் பாவாதிபதி 2ஆம் இடத்திற்கு வருகிற போது பொருளாதார முன்னேற்றங்கள், அதை சார்ந்து நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள், கடினமான உழைப்புக்குண்டான அந்த அந்த நேரத்துக்கு தகுந்து நீங்கள் பாடுபட வேண்டிய கட்டாயம், வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை அதிக வேலை கொடுக்குறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, ஆனால் சம்பளம் உயரலை இப்படிங்கிறது இருந்தாலும் கூட ஒரு பக்கம் உத்தியோகத்திலே ஒரு திறமையை காட்டுவதற்கு தேவைப்படுகின்ற களம் உங்கள் பக்கத்தில் கிடைக்கிறத பார்க்கலாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். இடமாற்றங்கள் உருவாக ஆரம்பிக்கும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கூட பள்ளிக்கூடங்கள் மாற்றப்படுவது, இதே அடுத்த கிளாஸுக்கு போனதுனால வரக்கூடிய டீச்சர்ஸ் மாற்றங்கள், புதிய நண்பர்கள் கொண்டாட்டங்கள், இப்படிப்பட்ட உங்களுக்கு தேவைப்படுகின்ற மன ஆறுதலுக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை விடயங்களும் இந்த ஜூன் மாதத்தில் மிக தெளிவாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த 3ஆம் இடத்திலே வியாழ கிரகம் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் அவர் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். புதிய வீடு, காரு, வாகனம், மனை இப்படி ஏதாவது ஒன்றில் முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு அற்புதமாக காலம் கச்சிதமாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை வழங்க காத்திருக்கிறது. நீங்கள் தாராளமாக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கடன் பட்டு கூட உங்கள் காரியத்தை கனகச்சிதமாக நடத்தி காட்டலாம். நீண்ட தூரத்து பயணங்களினால் உங்களுக்கு மிக்க வருமானங்கள் ஏற்படும். பயணங்களவே தொழிலாக வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான லாபங்கள் உண்டு. நீங்கள் செய்கின்ற தொழில்களில் கூட உங்களுக்கு ஒரு மனப்பூர்வமான நம்பிக்கை, ஒரு ஆறுதல், இஷ்டப்பட்டு வேலை பார்க்கின்ற அந்த நிலைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இதே போல் இந்த மேசத்தில் பிறந்தவங்களுக்கு சனீஸ்வர பகவான் 12ஆம் இடத்தில் வீற்றிருப்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ சனி 12ஆம் இடத்தில் இருப்பது என்பது ஏழரை சனி என்று சொல்லக்கூடியதாக அர்த்தம் கொள்ள வேண்டும். இதில் கூட 30 வயதுகளுக்கு உட்பட்டவர்களாக நீங்கள் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏழரை சனி. சற்றேறக்குறைய உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். செய்கின்ற காரியங்களிலே அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் பேச்சையாவது கேட்டுட்டு போய் நான் இப்படி பண்ணிட்டேன், தப்பாக போச்சு அப்படின்னு உங்களுக்குள்ள மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நீங்கள் நடந்துக்க கூடாது. வீட்டுக்குள்ளே கூட கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே யோசித்து பேச வேண்டுமே தவிர பேசிட்டு யோசிக்கக்கூடாது. இப்படிங்கிற நிலைகளையெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்கள் 30 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிற பட்சத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே 30 வயதுக்கு மேற்பட்ட மேசராசி நேயர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் தொட்ட தொழில் துளங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களின் ஆறுதலான எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். யாரென்று தெரியாதவர்கள் கூட உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வருவார்கள். இப்படிப்பட்ட அனைத்தும் ஒரு பக்கத்தில் உண்டு. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள், ஏற்கனவே வெளிநாடுகளில் வாழக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த இரண்டாவது சுற்று ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது அபரிமிதமான லாபங்களும் உத்தியோகத்திலே முன்னேற்றங்களும் செய் தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும் வீடு மனை கார் வாகனம் அடிப்படை வசதிகள் சொத்துக்களை சேர்த்து கொள்ளுகின்ற வாய்ப்புகள் இப்படி பல கோணங்களில் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளை இந்த சனீஸ்வர பகவான் கொடுக்கறத பார்க்கலாம். என்ன கொஞ்சம் நேரங்காலம் பார்க்காம உழைக்கணும், நிறைய தான தர்மங்கள் பண்ணணும், உங்கள் உடலை உழைப்பவே தானம் பண்ணணும். எல்லாரும் 8 மணி நேரம் வீட்டுக்கு போயிடுறான், என்னை மட்டும் 10 மணி நேரம் உட்கார வைக்கிறாங்க, இப்படிங்கிற ஒரு சூழலெல்லாம் கூட இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் பார்க்கின்ற இடத்திலே உழைக்கின்ற இடத்திலே வருகின்ற காரணத்தால் கொஞ்சம் மனோரீதியாக டயர்டாயிருது, அழுத்து போகிறது, ஒரு மாதிரியாக நெகட்டிவ் தாட்டெல்லாம் வந்து போகிறது. என்ன இருந்தாலும் ஏழரை சனி ஏழரை சனி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாதுங்கிறத மனசில் பதிய வைக்கணும். இதில் 11ஆம் இடத்துல போய் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். நிறைய திடீர் லாபங்கள் எதிர்பார்க்கலாம். காசு வச்சு காசு சம்பாதிக்கக்கூடிய, காசவே முதலீடாக போட்டு நடத்தக்கூடிய சிட்டு கம்பெனி, ஃபைனான்ஸ் கம்பெனி, இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இல்லை ஏதாவது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்க, உங்கள் பணத்தை யாருக்கிட்டையாவது கொடுத்து நம்பிக்கையாக நீங்கள் அதிலிருந்து கொஞ்சம் லாபத்தை அடைகிறீங்க. இப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் நிறைய லாபங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறத கண்கூட பார்ப்பீங்க. 5ஆம் இடத்திலே கேது அமர்கின்ற காரணத்தால் பெற்றோர்கள் சேமித்து வைத்த காசு பணம் கொஞ்சம் பிள்ளைகளின் வசதிகளுக்காக, அல்லது பிள்ளை வீடு வாங்குறான் காசு கொடுத்தேன், பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு காசை கட்டினேன், பிள்ளை வெளிநாட்டுக்கு போகுது செலவு பண்ணேன், இப்படியெல்லாம் கூட இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிலைகளின் காரணமாக உங்களுக்கு வீட்டுக்குள்ள பிள்ளைகளின் வளர்ச்சி கருதி பெற்றோர்கள் நீங்கள் உங்களுடைய முதலீடுகளை முடக்குகின்ற காலமாகவும் இந்த ஜூன் மாதம் இருக்கிறத பார்ப்பீங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஜூன் மாதம் என்பது மேசத்தில் பிறந்தவர்களுக்கு அதிக நன்மைகளையும் அதிக லாபங்களையும் உள்ளடக்கி இருக்கும். அதிக உழைப்பு இருக்கின்ற காரணத்தால் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும், நம்பிக்கையோடு பாடுபடணும். இப்படிங்கிறத வச்சுக்கிட்டீங்கன்னா இதுவே உங்களுக்கு பரிகாரம். இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம்.